மகிழ் குட்டிக்காக பால் வந்து காய்ச்சி வந்து ஆற்றிட்டு இருந்தேங்க. அவனும் எந்திரிச்சு வந்துட்டான். அம்மா கிட்டே வந்து அமைதியாக நின்றுருக்கான். பால் குடிச்சா தான் வந்து சுறுசுறுப்பே வருங்க. அது வரைக்கும் தூக்க கலக்கத்துலேயே நின்றுருப்பான். அழகாக நின்று என்னை வந்து பார்த்துட்டு இருந்தான். நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்குக்கு வந்து கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தேங்க. அன்னைக்கு வந்து ஆயுத பூஜை தான் இருந்தாலும் எனக்கு வந்து ஒர்க் இருக்குங்க. சாயங்காலம் வந்து அம்மா, அக்கா, மகிழ் குட்டி 3 பேர் வந்து சாமி கும்பிட்டுருந்தாங்க. பெருந்துறை பஸ் ஸ்டாப்பில் வந்து ஃப்ரூட் ஸ்டிக் ஐஸ்கிரீம் shop வந்து மச்சான் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து ரீசெண்ட் டேஸில் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கே வந்து பூஜை போட்டிருந்தாங்க, கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அங்கேயே போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வந்தது சாப்பிட்டாச்சு. அக்கா மச்சான் அவங்களும் வீட்டுக்கு போகிறதுக்காக கிளம்பிட்டாங்க. சாருக்கு வந்து இங்கே வெளில கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு தெரிஞ்சதும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குஷி ஆயிடுது. செருப்பு எடுத்து கொண்டு வந்து போட்டுவிட்டு சொல்கிறது, டாட்டா காட்டுறது அப்படின்ட்டு ஒவ்வொன்றா க்யூட்டாக பண்ணிகிட்டு இருப்பானுங்க. 1.5 வயசு ஆகுது. ஆனால் அமைதியாக இருந்து எல்லா விஷயத்தையும் அப்சர்வ் பண்ணுறான். யார் என்ன பண்ணுறாங்க அது எல்லாமே. ஆனால் இப்போத்தைய கிட்ஸ் எல்லாம் வந்துட்டு செம்ம டேலண்டாக இருக்காங்க. நம்ம வந்து நம்ம ஏஜில் ஒரு 5-6 வயசில் நம்ம இருப்போம் பார்த்தீங்களா அறிவு, அந்த அறிவு வந்து அவங்களுக்கு இப்போவே வந்து இருக்குது.